Hello friends, welcome to Sukandan Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய தேங்காய் கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சட்னி தான், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தாளிக்கிற கரண்டியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை வதக்கிட்டு எடுத்துடலாம். அடுத்தது மிக்சி ஜாரில் நம்ம 3 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறோம். 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட திருவண தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை கீரண தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல. தேவையான அளவுக்கு தேங்காவையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வதக்கணும் இல்லைங்களா, அந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு இதுக்கு சட்னிக்கு ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் இதனோட சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சட்னிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியாக அரைச்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சட்னிலாம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இட்லி, தோசை, சப்பாத்தி இது மூணுத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் 5 மினிட்ஸில் ஒரு சட்னியை நீங்கள் வந்த சீக்கிரத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.